சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நான் தான், வேறு யாரும் கிடையாது. I think வெகு நாள் கழிச்சு உங்கள்கிட்ட பேசுகிறேன். நல்லா எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் I took a small gap back to the job அப்படின்னு சொல்லலாம். இந்த தேர்தல் வந்து ரொம்ப நடந்து முடிந்த தேர்தல் வந்து ரொம்ப ஒரு புதுமையான தேர்தல். பாஜகவுக்கு மாற்று அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். குறிப்பாக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அவரை காட்ச் பண்ணக்கூடிய தேர்தல். காட்ச் பண்ணக்கூடிய தேர்தல் என்னன்னா, அவருடைய உழைச்சிருக்காரு, மூணு ரெண்டு வருஷம் தலைவராக இருந்திருக்கார், ரெண்டு வருஷம் வந்து பல விஷயங்களை மாற்றிருக்கார். அது வந்து ரிசல்ட்டாக வரணும். ரிசல்ட்டாக வரணும் வந்து ஓட்டு சதவீதம் ஆர் சீட், இந்த ரெண்டுத்துமே சேர்த்து வர்றது தான் இந்த தேர்தலோட ரொம்ப முக்கியமான சாராம்சமாக இருக்குது. நம்ம வந்து தினமும் பாஜக இருக்கக்கூடிய அந்த இருபத்தி மூணு தொகுதி வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு சொல்ல நம்ம எக்ஸிட் போல் பண்ணலை. இந்த தொகுதியில் ஜெயிக்கணும்னா என்ன நம்பர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணணும், எந்த பாயிண்ட்ல வந்து இருக்கணும் அப்படின்ற விஷயம் தான் பேச போகிறோம். இதற்காக சின்ன ஒரு அனாலிசிஸ் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அது ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நான்கு தேர்தல், அதாவது நான்கு எம்பி எலெக்ஷனோட ரிசல்ட்ஸை வந்து கியூமுலேட் பண்ணியிருக்கோம். கியூமுலேட் பண்ணியிருக்கோம்ல கன்சாலிடேட் பண்ணியிருக்கோம். கன்சாலிடேட் பண்ணி உங்களுக்கு வந்து இது இது எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும், இது எந்த சைடு போக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். அடிக்கடி ரைட்டில் பார்க்கணும்னு தப்பா நினச்சிக்காதீங்க, ரைட்டில் தான் லேப்டாப் ஓப்பன் ஆயிருக்கு, அதனால தான் அங்கே பார்க்குறேன். ஸோ kanyakumari தொகுதியை பொறுத்தவரை இன்று இல்லை, kanyakumari ஃபார்ம் பண்ணதுலேருந்தே வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸ், ஒரு சக்தி இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் ஆர்எஸ்எஸ் யூனிட் இருக்குது. ஒரு இந்த இந்த மண்ண இந்த மண்டக்காடு பிரச்சனை, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இந்த ஹிந்து யுனைட்டியை வந்து பயங்கரமாக கிரியேட் பண்ணியிருக்கு. இன்ஃபேக்ட் ஹிந்து ஓட்ஸ் ஆர் வந்து போல்ரைஸ் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நாடார்கள் நிறைய பேர் வந்து அங்கே அந்த அந்த தொகுதியில் இருக்காங்க. அதே மாதிரி வந்து மைனாரிட்டிஸ் என்று கூறப்படும், கிட்டத்தட்ட மெஜாரிட்டி ஆகிட்டாங்க அந்த தொகுதியில். பட் மைனாரிட்டிஸ் என்று கூறப்படும் கிறிஸ்டிய கிறிஸ்துவ வாக்குகள் நிறையா இருக்குது, இஸ்லாமிய வாக்குகளும் அதிகம் அதிகமாக இருக்குது, மீனவர் வாக்குகள் அதிகமாக இருக்குது, தினக்கூலி விவசாயிகள், அதாவது ஒருத்தர் வந்து ரொம்ப பெரிய வியாபாரம் பண்ண ஒரு மைனர் அந்த மாதிரி இருப்பார், அவரோட இடத்துல போய் ஒர்க் பண்ற தினக்கூலிகள்ற அவங்களோட ரப்பர் தோட்டத்தில் ஒர்க் பண்றவங்க, அந்த மாதிரியோட வாக்குகளும் ரொம்ப அதிகமாக இருக்கு. முதல்ல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷனுக்கு முன்னாடி போக வேண்டாம், ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் நம்ம பார்ப்போம். பாஜகவை பொறுத்தவரை பொன் ராதாகிருஷ்ணன் ஒருவர் தான் இந்த இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒரு முகமாகவே இருக்கிறார். ஒன்லி பொன் ராதாகிருஷ்ணன் அவர் அவருடைய ஸ்ட்ரென்த், அவருடைய ஒரு ஒரு வலிமையை வைத்து தான் இந்த இந்த தொகுதியை பொறுத்தவரை பாஜக களம் காண்கிறது. வேற எந்த லீடரையும் எந்த இடத்துலையும் இது வரையும் பாஜக டெஸ்ட் பண்ணல. ஸோ பொன் ராதாகிருஷ்ணன் அந்த வேட்பாளர் அனைவருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக பொன் ராதாகிருஷ்ணன் யார் என்று kanyakumari மக்களுக்கு தெரியும். So visibility of the candidate இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய டிக். அந்த அந்த கேண்டிடேட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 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 Samaniyar Nagaraj வந்து kanyakumari போய் நின்று எல்லாம் சிரிச்சிருவாங்க, யார் பையன் தெரியாத பையனா இருக்கான். அது வந்து எலெக்ஷன்ல எப்பவுமே வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் வேவை ஏற்படுத்தும். ஆனால் அந்த கேண்டிடேட்டுக்கு ஒரு நெகட்டிவிட்டி, அதாவது மிச்சவங்கலாம் வந்து முப்பதுல ஸ்டார்ட் பண்ணால் இவன் வந்து மைனஸ் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணணும். மைனஸ் டுவெண்ட்டிலேருந்து ஜீரோ வந்து ஜீரோலேருந்து தேர்ட்டிக்கு போகணும். ஏன் ஜீரோக்கு வரணும் அப்படின்னா முதல்ல இவரை ஃபெமிலியரிட்டி கொண்டு போகணும். இந்த ஃபேஸ் யாரு, யார் இந்த பையன், யார் இவன் அப்படின்றது. சும்மா எனக்கெல்லாம் எலெக்ஷன்லாம் நிற்கணும் ஆசை இல்லைங்க, சும்மா ஒரு பேர் இது பேச்சுக்கு தாங்க சொன்னேன். ஸோ இந்த ஃபெமிலியரிட்டி ஆஃப் the candidate வந்து பயங்கரமாக இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலுக்கு நம்ம போவோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலை பொறுத்தவரை பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தொம்பது, that is sixty four point nine nine percentage votes வந்திருக்கு அந்த அந்த வருடம். அதாவது இந்த வருடம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ், இந்த வருடம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து sixty five point four four வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்து sixty four point nine nine percentage வந்திருக்கு. ஸோ சிமிலர் அண்ட் ஈக்குவல் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல ஒரு அலையன்ஸ் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்பயும் வந்து BJP தனித்து நின்றது, அதிமுக தனித்து நின்றது, காங்கிரஸ் திமுக இணைந்து நின்றது. அப்போ அதிமுகவோட சிபிஐ நின்றது, சிபிஐயும் அதிமுகவும் அந்த தேர்தலில் கூட்டணியில் இருந்தாங்க, அவங்க வந்து நின்றாங்க. அப்புறம் தேமுதிக தனித்து நான்காவது அணியாக நின்றாங்க. அதாவது நான்கு கட்சிகள் இருந்தது, BJP தனியாக இருந்தது, ஏடிஎம்கே சிபிஐ தனியாக இருந்தது, காங்கிரஸ் DMK தனியாக இருந்தது. அப்புறம் தேமுதிக வந்து உங்களுக்கு தெரியும், தேமுதிக கட்சி ஆரம்பித்த புதுசில் தேர்தல் சந்தித்த முதல் இல்லை இரண்டாவது தேர்தல் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒரு பெரிய ஜம்ப் எடுத்து அவங்க வந்து முன்னாடி போனாங்க. ஒரு ஓரளவுக்கு டீஸ், அவங்களுக்கு பெரிய ப்ரெசன்ஸ்லாம் இல்லை, but still they contested in place அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அந்த தோ அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போது பொறுத்தவரை காங்கிரஸ் ப்ளஸ் DMK வந்து என்னன்னா வந்து மூணு லட்சத்தி இருபதாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு ஓட்டு வாங்கி ஜெயிச்சது. செகண்ட் பிளேஸ்ல வந்து BJP யோட பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ஓட்டு ப்ளஸ் ஏடிஎம்கே வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. தேமுதிக அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதில் வந்து காங்கிரஸ் ப்ளஸ் DMK வந்து ஜெயிக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி ஒம்போது பொறுத்தவரை. ரெண்டாயிரத்தி ஒம்போது பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பாஜகவுக்கு ஒரு பாசிட்டிவ்னஸ் இருந்தும் அந்த இது தேர்தலில் வந்து ஒரு லீடர்ஷிப் இல்லாதனால கேபிட்டலைஸ் பண்ண முடியல. ஸோ மீண்டும் வந்து மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதமர் ஆவார், அதாவது காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் என்ற ஒரு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அவங்க ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது கொல கோயலேஷன் கவர்மெண்ட்டை வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஃபார்ம் பண்ணாங்க. அது எல்லாம் அனைத்தையும் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஓட்டு குறைஞ்சிருக்கு காங்கிரஸ் விஸ் DMK. ஆனால் திருப்பியுமே வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்து விக்டரி டீமான அவங்களுக்கு வந்து வாக்குகள் வந்து சென்றிருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்போது பொறுத்தவரை மீண்டும் வந்து இங்கே ஒரு இங்கே லீடர்ஷிப் அன்சர்டனிட்டி இருந்தது பாஜகவுக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பொறுத்தவரை லீடர்ஷிப் அன்சர்டனிட்டினா யார் பிரதமர் ஆவா, அது உங்களுக்கு தெரியும், பயங்கர கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது ரெண்டாயிரத்தி ஒம்பது பொறுத்தவரை. அதை அனைத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு வேவ்லெஸ் எலெக்ஷன்ல மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வாங்கி இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. That is Congress plus D M K ஜெயிக்கிறாங்க. அதாவது செகண்ட் பொசிஷனுக்கும் ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கும் ஒரு லட்சம் ஓட்டு வந்து வித்தியாசம் இருந்திருக்குது. Again coming to two thousand fourteen election. Two thousand fourteen எலெக்ஷனை பொறுத்தவரை மோடின்ற மிகப்பெரிய சகாப்தம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் உங்களுக்கு டூ ஜி வழக்கு, என்ன ஊழல், காமன்வெல்த் கேம்ஸ், எல்லா ஊழல்களும் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பொறுத்தவரை வந்து தேர்தலுக்கு பிறகு பயங்கர பெருசாச்சு. டூ ஜி வழக்கு, எல்லா எல்லா வழக்குமே சொல்லலாம். அதாவது காங்கிரஸ்க்கு வந்து பாசிட்டிவாக ஒன்று கூட கிடையாது. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்பு காங்கிரஸும் திமுக கூட்டணியும் உடைகிறது. எஸ், காங்கிரஸ் அண்ட் DMK ஓட கொலைஷன் வந்து பிரேக் ஆகுது. அதே போல ஏடிஎம்கே சிபிஐ பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. சிபிஐக்கு சேர்றதுக்கு ஆசை இருந்தது, ஆனா ஜெயலலிதா மேடம் வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, தனியா நிக்கிறாங்க. BJP ஆஸ் யூஷுவல் வந்து அவங்க வந்து பொன் ராதாகிருஷ்ணனை வந்து கேண்டிடேட்டா வந்து போடுறாங்க. ஒரு பாசிட்டிவ் மோடி அலை, எல்லா காங்கிரஸ் மேல இருந்த அதிருப்தி. உங்களுக்கு தெரியும் அதிமுகவுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய பிரசன்ஸ் கிடையாது. ஆனால் அதிமுக அதிகபட்சமாக தன்னுடைய ஹிஸ்டரியில, ஹிஸ்டரி ஆஃப் ஏடிஎம்கேல ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ஓட்டு வாங்கி அதிக இடத்து அதிக ஓட்டு வாங்கின ஒரு தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. அதாவது பாசிட்டிவ் ஏடிஎம்கே வேவ் இருக்கு, பாசிட்டிவ் BJP, அதாவது பாசிட்டிவ் BJP வேவ்ல ஏடிஎம்கே வந்து one lakh seventy two thousand votes வாங்குறது, செவன்டி சிக்ஸ் ஓட்ஸ் வாங்குறதுன்றது ரொம்ப பெருசு. ஸோ அதுவும் வந்து நடந்திருக்கு. காங்கிரஸ் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கு. DMK வந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, that is one lakh seventeen thousand nine thirty three votes வாங்கியிருக்கு. சிபிஐ வந்து அகைன் வந்து thirty five two eighty four அப்படின்னு வாங்கியிருக்காங்க. அதாவது காங்கிரஸ், திமுக, சிபிஐ இது மூன்றும் வந்து நம்ம கூட்டினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தொன்னு அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, நானூத்தி அறுபத்தி ஒண்ணு ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அது வந்து coalition vote and it's a base ஓட்டுன்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாம் பிரிஞ்சு நிற்கும் போது திமுகவுக்கு எதிரான அலை, காங்கிரஸ்க்கு எதிரான அலை, இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஓட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து பேஸ் ஓட்டுன்னு சொல்றாங்க. அதாவது இந்த கூட்டணிக்கான base vote, that is three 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 lakhs ninety seven thousand four sixty one votes. அதை வந்து அப்படியே வந்து செக்யூர் பண்ணி ஏடிஎம்கே சாரி DMK கூட்டணி வந்து பேஸாகவே வச்சிருக்கு. அதாவது இந்த இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோமோ இல்லையோ, திமுக நிற்குதோ இல்லையோ, அந்த மூணு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரம் ஓட்டு வந்து அப்படியே வந்து அந்த கூட்டணிக்கு இருக்கிறது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படி நீங்கள் அந்த இந்த டிரான்ஸ்ஃபர் பார்க்கறதுக்குள்ளேயும் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இறந்து போகிறாங்க. ஒரு லீடர்ஷிப்புக்கு வந்து மிகப்பெரிய கொஷின் மார்க் வருது. உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் வந்து அந்த அதிமுக கவர்மெண்ட் கண்டினியூ பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணார் அப்படின்றது தெரியும். அவங்க இல்லைன்னு சொல்லலாம், பட் அது உண்மை. அதையெல்லாம் பார்க்கும்பொழுது என்னன்னா ஒரு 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 மெகா கூட்டணி வந்து இந்த சைடும் ஃபார்ம் ஆகுது, அந்த சைடும் ஃபார்ம் ஆகுது. காங்கிரஸ், DMK, சிபிஐ இவங்க மூணு பேரும் வந்து ஒரு அணியிலையும், BJP, ஏடிஎம்கே, அது இதர தேமுதிக, அந்த இதர பார்ட்டிகள்லாம் ஒரு அணியிலையும் வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை என்டர் ஆகும்போது தேமுதிக has become a spent force. Spent ஃபோர்ஸ்னா என்னன்னா ஒன்றுமே இல்லை, செத்துப்போன கட்சி அப்படின்றது தான் நம்ம சொல்லலாம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது போகும்போது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து sixty seven point five zero percentage வந்திருக்கு. அதாவது லாஸ்ட் எலெக்ஷனோட இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் போயிருக்கு. அதாவது மூணு பர்சன்டேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்றத சொல்லலாம். அதாவது sixty seven point five zero percentage on total polling. அதில் வந்து BJP வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஓட்டு வந்திருக்கு. அதாவது three lakh seventy two thousand nine nought six votes வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் ஞாபகம் இருக்கும், நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, BJP ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா BJP க்கு வந்து கிட்டத்தட்ட இது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணும்போது ஒரு மூணு லட்சம் ஓட்டு வந்து மினிமம் கேரண்டி அப்படின்னு வச்சுட்டு தான் நம்ம ஒரு ஒரு இது பார்க்கலாம். பேஸில் போகலாம். நம்ம எப்படி சொன்னோம், காங்கிரஸ்க்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பது, DMK க்கு வந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, சிபிஐக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு அப்படின்னு இருக்கும்போது பேஸ் ஓட்டாக இருக்கும்போது BJP க்கு ஒரு மூணு லட்சம் ஓட்டு வந்து ஸ்டார்டிங்கில் இந்த ஜீரோ லெவலில் மூணு லட்சம் ஓட்டு வந்து BJP க்கு வந்து வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அகைன் கம்மிங் பேக், இந்த ரெண்டு ரெண்டு முனை போட்டியாக மாறுது. நாம் தமிழரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெருசாக இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இரண்டு முனை போட்டியாக மாறும்போது BJP ப்ளஸ் ஏடிஎம்கே சேர்ந்து வாங்கின ஓட்டு மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு. BJP ப்ளஸ் ஏடிஎம்கே சேர்ந்து வாங்கினது. ஒரு ஒரு பியூட்டியான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல BJP தனித்து நின்று வாங்கிய ஓட்டு விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல BJP யும் அதிமுகவும் சேர்ந்து வாங்கிய ஓட்டு மிகவும் குறைவு. ஸோ இந்த மிகவும் குறைவா இருக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு இண்டிகேஷன் இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னு நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக வாக்குகள் பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆலை. BJP BJP வந்து அந்த தேர்தலை பொறுத்தவரை மோடிக்கு எதிராக ஒரு அலை வந்து தமிழகத்தில் இருந்தது. இருந்தாலும் அதிமுகவோட அறுபதாயிரம் ஓட்டு அந்த ஐம்பதாயிரம் ஓட்டு பேஸ் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாத நிலைமையில தான் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து இருந்திருக்கிறது. அதே போல இந்த எதிரணிக்கு, அதாவது காங்கிரஸ் DMK பிளஸ் சிபிஐ அணிக்கு என்ன அட்வான்டேஜ் ஆயிருக்கு இந்த இடத்துல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்க மொத்தமாக கொலேஷன் வந்து மொத்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி அந்த ஓட்டு அதிகமாக இருக்கு. அது that is அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்க வேண்டிய இடத்துல அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு வந்து மினிமம் இருக்கு. அது அந்த கொலேஷன் வந்து என்ன கொலேஷன் ஆன்டி DMK வே வே அந்த கொலேஷன் ஆன்டி BJP வேவ் எல்லாமே சேர்த்து அவங்க வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ஓட்டு. That is ஆறு லட்சத்தி இரநூத்தி ஏழு இருபத்தேழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ஓட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் BJP ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல BJP பிளஸ் ஏடிஎம்கே சேர்த்து வாங்கினது மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு. காங்கிரஸ் பிளஸ் DMK வாங்கினது ஆறு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டு வந்து அப்படியே காங்கிரஸ் DMK அலையன்ஸ்க்கு வந்து இந்த இடத்துல போயிருக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கே ஒரு இன்ஃபரன்ஸ் என்ன கிடைக்குது நமக்கு அப்படின்னா, BJP யும் அதிமுகவும் சேர்ந்தால் kanyakumari தொகுதி பொறுத்தவரை it is become zero force. Zero ஃபோர்ஸ்னா ஒரு பொருட்டே கிடையாது, இதை வச்சு ஃபைட்டே பண்ண முடியாது இந்த தேர்தலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப கிளியராக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டேட்டா நமக்கு சொல்லுது. ஸோ இந்த இடத்துல வந்து திருப்பி வந்து கோவிட் வருது. கோவிட் வந்ததுக்கப்புறம் வந்து ஹெச் வசந்தகுமார் அவர்கள் வந்து இறந்து போறார். இறந்து போனதுக்கப்புறம் அவருடைய இடத்துல அவரோட மகன் நிற்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலோட இந்த தேர்தலுக்கு இடை இடைத்தேர்தல் வருகிறது. இடைத்தேர்தல் வரும்பொழுது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, as it is state election திருப்பி பொன் ராதாகிருஷ்ணனே BJP பிளஸ் ஏடிஎம்கே அலையன்ஸ்ல நிற்கிறார். காங்கிரஸ் பிளஸ் DMK அலையன்ஸ்ல அவருடைய மகன் வசந்த்குமார் அவருடைய மகன் விஜய் வசந்த் அவர் வந்து நிற்கிறார். அப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு அறுபதாயிரம் ஓட்டு வந்து இந்த இடத்துல வந்து BJP க்கு ஏறுது. காங்கிரஸ் ஓட்டு, காங்கிரஸ் பிளஸ் DMK ஓட்டு வந்து ஒரு அறுபதாயிரம் ஓட்டு வந்து இந்த இடத்துல வந்து குறையுது. ஏன் இங்கே ஓட்டிங் பேட்டர்ன் மாறுது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லா இடத்துலையும் வந்தபோது இது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தா, மோடி அவர்கள் மேல இருந்த எதிர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்த எதிர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லை. பிளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோடி வரமாட்டான்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணது பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு போது தெரிஞ்சு போச்சு அடுத்த நாலு வருஷமும் மோடி தான் இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு அறுபதாயிரம் ஓட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஆனாலுமே இந்த கூட்டணி இருந்ததுனால இந்த ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகலை. That is B J P plus A D M K alliance again did not work out despite Modi is going to continue for next uh, three years. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தான் கண்டினியூ பண்ண போறார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணியின் வாக்கு வலிமை, ஓட்டு வலிமை சுத்தமாக இந்த இடத்துல வந்து மீண்டும் வந்து நிரூபணமாகிறது. அதாவது அதிமுக ஓட்டு சுத்தம் அந்த அந்த ஒரு லட்சம் ஓட்டை வந்து அதிமுகவால மொத்தமா டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியல.
பாஜக எப்பவுமே தன்னுடைய பேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இந்த இடத்துல வந்து போகுது அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது தனிச்சு நிற்கும் போது பாஜக வாங்கிய three lakh seventy two thousand nine nought six இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பாஜகவோட பேஸ் ஓட்டா இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூணு லட்சம் ஓட்டு பாஜகவுக்கு மினிமம் கேரண்டி இருக்கலாம். எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வந்து அந்த தேர்தலில் வந்து மோடிக்காக வந்த ஒரு வாக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மோடி வரணும்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து அந்த தேர்தலில் மோடி வரணும் என்று ஆசைப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஏடிஎம்கே தனியா நிற்குது, காங்கிரஸ் தனியா நிற்குது, DMK தனியா நிற்குது, சிபிஐ தனியா நிற்குது. இவங்க சேர்ந்து ஒரு ஒரு இவங்க இவங்க வந்து ஈக்குவலா மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நா நானூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டை வந்து வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஸோ இதை அனைத்தும் பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி கன்னியாகுமரியில் இருந்திருந்தால் மீண்டும் தோல்வி நிலைக்கு தான் பொன் ராதாகிருஷ்ணன் போயிருப்பார். இந்த கூட்டணி உடைந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு மிகவும் நல்ல விஷயமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து வரலாம். இந்த ஸ்டோரி, இந்த வீடியோ எதுக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக தான் நீங்க பாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அருமையான அரசியல் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. முதல்ல இந்த தொகுதி வந்து பாசிட்டிவ் தொகுதியா மாறும் இடம் எது அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி இல்லாத விஷயம்தான். எப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து இந்த இடத்துல பிரிகிறதோ அப்பவே அந்த நிமிடமே அந்த நிமிஷமே என்ன ஆகுது அப்படின்னா வந்து இந்த தொகுதி வந்து பாஜகவுக்கு வாய்ப்புள்ள தொகுதியாக மாறுகிறது. That is Pon Radhakrishnan போல தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் நிற்கிறாரு, பிளஸ் பாஜகவுக்கு வாய்ப்புள்ள தொகுதியாக நிச்சயமாக இந்த இடத்தில் மாறுகிறது. First and foremost important point அதான். இப்போ இந்த தொகுதியை பொறுத்தவரை எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் வந்து பதிவாயிருக்கு, அது what percentage wise பதிவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ் வந்து பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட சிமிலர் டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அறுபத்தி நா நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது ஆச்சு. இங்கே அறுபத்தஞ்சு புள்ளி நாலு நாலு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ்ல வந்து போலிங் பர்சன்டேஜ் இருக்கு. ஓட் வைஸ் பார்க்கும்போது பத்து லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட் டோட்டலாக போல இருக்குங்க. அதாவது பத்து லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு வந்து டோட்டலாக வந்து போல இருக்கு. இப்போ பாஜக சார்பாக யார் நிற்கிறார்? முன்னாடியே சொன்ன மாதிரி திருப்பி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் நிற்கிறார். ஏடிஎம்கே சார்பாக ஒரு கேண்டிடேட் நிற்கிறான், அவன் வந்து ஃபஸ்லான் நஸ்ரத் அப்படின்னு சொல்லி ஒரு மைனாரிட்டி கேண்டிடேட்டை வந்து போட்டிருக்காங்க. DMK பிளஸ் காங்கிரஸ் வந்து விஜய் வசந்த் அவர்கள் நிறுத்திருக்கார். நாம் தமிழர் பிளஸ் அதர்ஸ் எல்லாமே நாம் தமிழர்ல வந்து மரியானந்தம் நிறுத்திருக்காங்க. நாம் தமிழரை பற்றி இந்த இடத்துல நிச்சயமா பேச வேண்டும். நாம் தமிழர் கன்னியாகுமரியில் மட்டும் ஒரு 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 பெரிய ஃபோர்ஸாக வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆறுலேருந்து பத்து பர்சன்டேஜ் ஓட்டு நிச்சயமா அவங்க வாங்க போறாங்க. இவங்களும் யார் ஓட்டை வாங்க போறாங்க அப்படின்னா இவங்களும் வந்து மைனாரிட்டி ஓட்டை தான் வாங்க போறாங்க. திமுக காங்கிரஸ்க்கு ஆல்ரெடி ஒரு மைனாரிட்டி ஓட் பேஸ் வந்து நிச்சயமாக இருக்கிறது. அதிமுகவும் என்ன பண்ணிருக்கு, ஃபிஷரியிலேருந்து ஒரு மைனாரிட்டி ஒருத்தரை போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் லைன் நஸ்ரத்னு ஒருத்தரை போட்டு அவர் அதிமுக வந்து நிறுத்திருக்காங்க. பாஜக வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அந்த ஃபுல் பேஸில் வந்து அவர் திரும்பியும் வந்து நின்றுருக்காரு அந்த இடத்துல. ஓகே, இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிக்கணும் ஆர் the base என்ன அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். பொன் ராதாகிருஷ்ணன் நம்ம பாஜகவுக்குன்னு வந்து ஒரு மூணு லட்சம் ஓட்டு வந்து வருது. மீண்டும் மோடி ஜெயிக்க போறாருன்ற விஷயத்தினால அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலுல வந்து பதிவான ஓட்டு மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு வந்து அப்படியே வந்தது அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ஒரு three lakh seventy two thousand votes nine nought six வந்து பாஜகவுக்கு, அதாவது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கிறது. திமுக ப்ளஸ் காங்கிரஸ்க்கு வந்து நான் வந்து ஓட்டு சதவீதம் தொடர்ந்து வந்து குறைந்து கொண்டே செல்கிறது. பிளஸ் அதிமுகன்ற கட்சி வந்து பாஜகவுடன் பிரிந்து நிற்கிறது. That is, எனக்கு காங்கிரஸும் வேண்டாம் மோடியும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சா தேர்ட் ஆப்ஷனா இந்த இடத்துல அதிமுகவும் இருக்கும் காரணத்தால் காங்கிரஸ் அலை வந்து, அதாவது காங்கிரஸ் அந்த டோட்டல் கூட்டணி வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டுலேருந்து நாலு லட்சத்தி நாலு லட்சம் வழி போகும். அதாவது ரெண்டு பேருமே வந்து மூன்றரை லட்சம் ஓட்டு வந்து பேஸ் வச்சிருக்காங்க. இவரும் மூன்றரை லட்சம் ஓட்டு பேஸ் வச்சிருக்காரு. ஒருவேளை அதிமுக ஓட்டு பிரிக்காமல் பர்ஃபார்மன்ஸே இல்லாமல் அதிமுக ரொம்ப கேவலமாக படுமோசமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா இந்த தேர்தலில் திமுக பிளஸ் காங்கிரஸ் ஜெயிப்பது மிகவும் எளிதாக போய்விடும். ஏன்னா அதிமுக பர்ஃபார்ம் பண்ணலன்னா என்னன்னா அந்த மைனாரிட்டி ஓட்ஸும் அந்த ரெண்டு பேரோட ஓட்ஸும் வந்து திருப்பி தான் திமுக பிளஸ் காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் சிபிஐ கூட்டணிக்கே வந்துடும். திமுக பிளஸ் காங்கிரஸ் சிபிஐ சிபிஐ கூட்டணி வந்ததுன்னா நம்ம வந்து மூணு எழுபத்தி ரெண்டு இருப்போம், அவங்க நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் ஓட்டுக்கு வந்து நிச்சயமா போயிடுவாங்க. ஒருவேளை அதிமுக ஒரு லட்சம் ஓட்டு வாங்கிச்சு அப்படின்னா இவங்களோட பர்சன்டேஜ் வந்து DMK பிளஸ் காங்கிரஸ் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். குறைஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்னா இவங்க வந்து மூணு முப்பது, மூணு நாற்பது, மூணு இருபது அப்படின்னு சொல்லி ஒரு க்ளோஸ் எலெக்ஷன் வந்து ஜெயிப்பாங்க. மறக்க வேண்டாம், நாம் தமிழர் கட்சியும் ஒரு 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 குறிப்பிட்ட சதவீத ஓட்டை வந்து இங்கே பிரிக்கிறது. இது முன்னை திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சென்ற ஓட்டுகளை மெதுவாக நாம் தமிழர் கட்சி இங்கே பிரிக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கிளியர் பிக்சர் என்ன அப்படின்னா, அதிமுக ஒரு லட்சம் ஓட்டு வாங்கிச்சு அப்படின்னா எந்த டவுட்டும் வேண்டாம், பொன் ராதாகிருஷ்ணன் மீண்டும் எம்பி ஆயிடுவார். நிச்சயமா அவர் எம்பி ஆன மினிஸ்டரும் ஆயிடுவார். ஏன்னா அவரோட செல்வாக்கு வந்து அவ்வளோ பெருசு. அதிமுக ஒரு லட்சம் ஓட்டு வாங்கலை அப்படின்னா, அது ஈக்குவலாக ஓட்டு வாங்கலை அப்படின்னா வெற்றி வாய்ப்பு திமுக பிளஸ் காங்கிரஸ். அதிமுக ஒரு லட்சம் ஓட்டு வாங்குமா வாங்காதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியை நம்ம முடிக்கிறோம். ஜூன் இரண்டாம் தேதி அது நடக்குமா நடக்காதான்றதை நான் வந்து எக்ஸிட் போல்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.